தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுகலை வணிகவியல் தொழிற்கல்வி ஆசிரியர் சங்கம் சார்பில் ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம். அரசாணை 306/2018 படி தொழிற்கல்வி ஆசிரியர்கள் பெற்று வரும் தர ஊதியம் ரூபாய் 5400-ஐ மாநில கணக்காயர் அரசிடமிருந்து உரிய விளக்கம் பெறாமலே தர ஊதியத்தை ரூபாய் 4800 என தானாக முன்வந்து குறைத்ததை கண்டித்தும், 7-4-2003க்கு முன்னர் பணிவரன்முறை செய்யப்பட்டு விடுபட்டுள்ள அனைத்து தொழிற்கல்வி ஆசிரியர்களின் பகுதி நேர பணிக்காலத்தில் 50% ஓய்வூதிய பலன்களுக்கு எடுத்துக்கொள்ள அரசாணை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுகலை வணிகவியல் தொழிற்கல்வி ஆசிரியர் சங்கம் சார்பில் ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில தலைவர் எம். ராஜாராம், மாநில பொதுச் செயலாளர் வி. கிருஷ்ணன், மாநில பொருளாளர் டி. இருதயராஜ், மாநில தலைமை நிலைய செயலாளர் டி. தாகப்பிள்ளை மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். உண்ணாவிரத போராட்டத்திற்கு இடையில் மாநில தலைவர் எம். ராஜாராம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாடு முதுகலை வணிகவியல் தொழிற்கல்வி ஆசிரியர் சங்கம் மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம். அரசு தன்னுடைய தமிழக அரசின் பொற்கால ஆட்சியிலே இங்கு இருக்கக்கூடிய அட்வொகேட் அக்கௌண்ட் ஜெனரல் ஆஃபீஸிலே மிகப்பெரிய ஏமாற்று வேலை செய்து ஆசிரியருடைய கிரேட் பே 5400-ஐ 4800ஆக யாருடைய அனுமதியும் இல்லாமல் குறைத்து வழங்கக்கூடியவர்களை கண்டித்து மிகப்பெரிய உண்ணாவிரதம், ஆசிரியர் உண்ணாவிரதம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி.
மாண்புமிகு தமிழக முதல்வர் நல்லாட்சியிலே நாங்கள் அரசாணை 306இன் படி மேல்நிலை தொழிற்கல்வி ஆசிரியர்களுடைய தர ஊதியம் 5400 வழங்கப்பட்டு பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த தர ஊதியம் கடந்த 25 ஆண்டுகளாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அரசாணையிலேயே மேல்நிலை தொழிற்கல்வி ஆசிரியர்களுக்கு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வோ அல்லது மாவட்ட கல்வி அலுவலர் பதவி உயர்வோ இல்லை. எனவே இது பதவி உயர்வற்ற பணியிடம் என்று அரசு முடிவு செய்து 5400 என்ற தர ஊதியத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. இந்த அரசாணையில் சொல்லப்பட்டதற்கு மீறி விளக்கம் கேட்கிறோம் என்ற அடிப்படையிலே தமிழ்நாடு மாநில கணக்காயர் அவர்கள் தாமாகவே முன்வந்து அரசிடம் விளக்க கடிதம் பெறுவதற்கு முன்பாகவே தர ஊதியத்தை குறைத்து ஓய்வு பெற்ற தொழிற்கல்வி ஆசிரியருடைய மனநிலையை மிகவும் புண்படுத்தியுள்ளார். ஓய்வு பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு தொழிற்கல்வி ஆசிரியருடைய ஓய்வு கால பணப்பயன்களை குறைத்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார். இந்த போராட்டம் தமிழக அரசுக்கு எதிரானது என்பதை விட மாநில கணக்காயர் நடவடிக்கைகளுக்கு எதிராக செய்யப்படுகிறது. ஒரு அரசாணையில் சொல்லப்பட்ட பதவி உயர்வை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு பதவி உயர்வு ஆகாது. எனவே தவறாக புரிந்து கொண்டு வேண்டுமென்றே தமிழக அரசை எதிர்க்கும் நோக்கில் மாநில கணக்காயர் செயல்பட்டிருக்கிறார் என்பதை வன்மையாக கண்டித்து இன்று மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம். செல்வராஜ், சென்னை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.